சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம உணவில் எடுத்துகிட்டு வந்தால் நம்ம ஸ்கின் டோன் வந்து தங்கம் மாதிரி மின்னும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது உண்மையாக பொய்யான்னு பார்க்குறதுக்காக தான் நம்ம இதை பண்ணிகிட்ருக்கோம். ஆல்ரெடி 21 நாள் முடிச்சிட்டோம். இன்றைக்கி வந்து 22வது நாள். நான் இதை வந்து சூப் மாதிரி தான் எடுத்திருக்கேன். இதில் எப்பவும் மாதிரியே சீரகம், மஞ்சத்தூள், சின்ன வெங்காயம், சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை, உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு சூப் மாதிரி நான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வேறு மாதிரி எடுத்துக்கலாம். நான் சூப் பண்ணுறது ரொம்ப ஈஸியான மெத்தட்னால எப்போவுமே இந்த மெத்தடை தான் ஃபாலோ பண்ணிட்டு வரேன். இந்த கீரை எல்லாமே எங்கள் வீட்டு தோட்டத்தில் விளைஞ்ச கீரை தான். இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை எல்லாருமே வீட்டு தோட்டத்தில் வைக்கலாம். இன்றைக்கி வந்து 22வது நாளாக என் ஸ்கின் டோன் பார்த்துக்கோங்க. 22வது நாளாக என் ஸ்கின் டோன் இப்படி தான் இருக்குது. இந்த ஸ்கின் டோனில் ஏதாவது டிஃப்ரென்ஸ் இருக்கா அப்படின்னு நீங்கள் டே 1 பார்த்துட்டு இனி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். என்கிட்ட கேட்டிங்கன்னா கண்டிப்பாக ஏதோ ஒரு சின்ன மாற்றம் இருக்குது அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். இந்த கீரையை வந்து இந்த சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரையை நம்ம எண்ணெயில் போட்டு நல்லா காய்ச்சி தலையில் தேய்ச்சிட்டு வந்தோம்னா முடி வந்து நல்லா வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கீரையை தேங்காய் எண்ணெயிலையோ நல்லெண்ணெயிலையோ ஏதாவது ஒரு எண்ணெயில் சேர்த்து நல்லா கொதிக்க வச்சு தலையில் தேய்ச்சிட்டு வரும்போது முடி அடர்த்தி ஆகும், நல்லா முடி வளரும் அப்படின்னு சொல்கிறாங்க. இன்றைக்கி என்னுடைய ஸ்கின் டோன் இப்படி தான் இருக்குது. நான் கண்டினியூஸாக 48 நாட்கள் இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ண தான் போகிறேன். என்னுடைய சேஞ்சஸ் எப்படி இருக்குன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கண்டிப்பாக நீங்களும் ஃபாலோ பண்ணி வாங்க. இதை கண்டிப்பாக எல்லாருமே பண்ணி பார்க்கலாம் வீட்டில். ஒரு ஈஸியான மெத்தடு தான் இது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டெய்லியும் ஃபாலோ பண்ணுங்கள். சரிங்களா? பாய்.